ஒரு ஐடியாவை நீங்க சொன்னீங்கன்னா ₹3 லட்சம். அந்த ஐடியாவை அடுத்த லெவல் ப்ராடக்ட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு ₹7 லட்சம். அந்த ப்ராடக்ட்டை நீங்க நல்லபடியா பண்ணி ஸ்கேல் அப் பண்ற அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, ஸ்டார்ட் அப் டீம்ல டான்சீட் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கு. நீங்க அதை அப்ளை பண்ணலாம். பெண்களா இருந்தா 15 லட்சம் நாங்க கொடுக்குறோம். ஸோ நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம பவர் ஹவுஸ்ன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையை யோசிச்சாலே போதும், உங்களுக்கு 3, 7, 10ல இருந்து 15 லட்சம் இங்க பண உதவிகள் கிடைக்குது. அது ரொம்ப முக்கியமான தேவை, ஃபினான்ஷியல் சப்போர்ட் சிஸ்டம். இப்போ நான் சொன்ன இந்த 12,800 ஸ்டார்ட் அப்ஸ்ல கிட்டத்தட்ட 50%க்கும் ஈக்குவலா நான் மெட்ரோ சிட்டிஸ்ல தான் இருக்காங்க ஸ்டார்ட் அப்ஸ்.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியும். ஆனா அந்த பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்றது, எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியுமா? அதுக்காக தான் ET Tamil presents Power of Wealth. இந்த ஈவெண்ட்ல எஸ்ஐபில எப்படி இன்வெஸ்ட் பண்றது, இடிஎஃப்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி நகை சீட்டு போட்டு நகை சேர்க்கிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாம் எப்படி அடைக்கிறதுன்னு ரொம்ப விரிவா டிஸ்கஸ் பண்ண போறாங்க. யார் சொல்ல போறாங்கன்னு பாக்குறீங்க? இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டாப் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட நாலேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ல டைரக்டா கலந்துக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஜனவரி 31 MMA management சென்டர்ல நடக்கக்கூடிய இந்த ஈவெண்ட்ல கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற இந்த லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ET Tamil சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே 150 சீட்ஸ் எக்ஸ்க்ளூசிவா புக் பண்ணிருக்காங்க. ஸோ கலந்துக்கோங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க.
ஸ்டார்ட் அப் பண்றதுக்கு ஐடியா மட்டும் போதும், நீங்க எம்பிஏலாம் படிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றத பார்க்க முடியுது. படிக்கிறதே தேவையில்லையா? நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்கு படிப்பு அப்படின்றது அவசியம் இல்லாத ஒன்றா மாறிடுச்சா? நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் இதை சொல்றாங்களே.
இல்ல, படிப்பு தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த படிச்ச படிப்பை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்றது தான் முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், எங்ககிட்ட ஒரு ஸ்டார்ட் அப் இருக்காரு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 72 வயது. அவர் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. அவர் ஏன் அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் நடத்தினாருன்னா, அவங்களுடைய ஃபேமிலியில நடந்த ஒரு அசம்பாவித சம்பவத்தை அந்த மாதிரி மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு அவர் புது வகையா யோசிச்சு ஒரு புது ப்ராடக்டே கண்டுபிடிச்சாரு. டெஃபிகேஷன் டாய்லெட் சிஸ்டத்தை வந்து ரொம்ப கம்மியான தண்ணி செலவு பண்ணக்கூடிய ரொம்ப ஹைஜீனான இருக்கக்கூடிய சிஸ்டத்தை வந்து அவர் கண்டுபிடிச்சு இன்னைக்கு அதை ஒரு நிறுவனமாக நடத்தி இன்னைக்கும் நாங்கள் கவர்மெண்ட் போல மற்ற நிறைய நிறுவனங்களை அந்த சிஸ்டத்தை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சமூகத்துக்கு தேவையான ஒரு சொல்யூஷனை கொடுக்கறதுக்கு அது படிப்பு கண்டிப்பாக தேவைதான். ஏன்னா அதில் நம்ம இனோவேஷன் நம்ம சொல்லும் போது அதில் எந்த அளவுக்கு டெக்னாலஜி நம்ம எம்பர்ட் பண்றோமோ Technology plus adoption plus implementation. இத நம்ம பார்க்கும்போது தான் இந்த ஸ்டார்ட் அப் ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரும்.
சார், இப்போ பொதுவாக வந்து அன்றாட பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணுற மாதிரியான ஒரு தீர்வு அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கொடுக்குற மாதிரி தெரியறதில்ல. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களில் பாதி பேர் பார்த்தீங்க அப்படின்னா, உணவு சார்ந்து ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை ஒரு டீ ஷாப் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அவங்களுடைய ஆர்வம் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஒரு அன்றாட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் ஏன் வந்து ஸ்டார்ட் அப் அதிகமாக வர்றதில்லை?
எம்எஸ்எம்இ அண்ட் ஸ்டார்ட் அப் 2 விஷயம் இருக்கு. நீங்க பொதுவா இந்த ஒரு ஹோட்டல் நிறுவனம், டீ ஸ்டால் இந்த மாரி ஆரம்பிக்கிறது எல்லாமே, முதல்ல நான் தொழில் முனைதல் அப்படின்ற வரவங்க வந்து எடுத்த உடனே இத தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க காலங்காலமா. அதுக்கேத்த சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு. ஆனா நீங்க சொல்றது போல இன்னைக்கு ஸ்டார்ட் அப் நடத்துனா, அத இன்னும் அது வித்தியாசமா ரொம்ப ஃபாஸ்ட்டா அத குரோ பண்ண வைக்க முடியும் அப்படின்றது நெறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் இந்த ஸ்டார்ட் அப் டிஎன் நிறுவனம் கவர்ன்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இது மூலியமா நான் சொன்னது போல, இன்னைக்கு நம்ம 2000 ஸ்டார்ட் அப் இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 12,800 ஸ்டார்ட் அப்க்கு மேல உருவாக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு every nook and corner of the ஸ்டேட்ல இத பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு கல்லூரிகளிலும், ஒவ்வொரு ஈவன் ஸ்கூல்களிலும் இத பத்தி இந்த புதுசா எப்படி யோசிக்கணும், புதுசா யோசிக்கிறதுனால வர நன்மைகள் என்னன்னு. இப்ப நீங்க சொல்றது போல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீ ஸ்டால் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சாதாரணமா ஒரு டீ ஸ்டால் ஆரம்பிக்கிறதுக்கும், அத ஸ்டார்ட் அப் டீ ஸ்டாலா பார்க்கணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சாய் கிங்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சாய் கிங் ஒரு ஸ்டார்ட் அப் தான். அவரும் டீ கடை தான் நடத்திட்டு இருக்காரு. ஸோ இதை எப்படி உங்களுடைய டெக்னாலஜி அடாப்ஷனோட நீங்க புது விஷயமா யோசிச்சு, மக்களுக்கு தேவையான விஷயத்த ரொம்ப சுலபமா குடுக்கறதுக்கு, அதுக்கு நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு, அதுக்கு படிப்பு தேவைன்னா கண்டிப்பா தேவை. அதை எப்படி யுட்டிலைஸ் பண்ணணும், எப்படி அத பெர்ஃபார்ம் பண்ணி, இம்ப்ளிமெண்ட் பண்ணி, ஒரு மக்களுக்கு போய் கரெக்ட்டா அத சேர்க்கணும் அப்படின்றதுக்கு ரொம்ப தேவையா இருக்கு.
இப்போ நம்ம ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்டார்ட் அப் பற்றி பேசும்பொழுது, ஒரு ஆண்டர்பிரினராக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து காப்பி பேஸ்ட்டாக இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரிஜினாலிட்டி வந்து மிஸ் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு ஏதோ நம்ம ஒரு ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்த ப்ராடக்ட்டை தான் இங்கே வந்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே.
நான் கடந்த 20 ஆண்டுகளா இந்த இந்த ஈகோ சிஸ்டத்துல பயணிச்சுட்டு வரேன். From the grass root level entrepreneur mind செட்ல இருந்து இன்னைக்கு deep tech and technology based start ups கிட்ட வரும்போது, என்ன ஒரு முக்கியமான ஒரு தேவைகள் இருக்குன்னா, நம்ம செய்யற வேலையையே எப்படி வித்தியாசமா செய்யணும்னு யோசிச்சாலே நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு ஒரு மென்டரா இருந்த ஒரு ஸ்டார்ட் அப் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ல சமோசா வித்துட்டு இருந்தவரு, இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல அதே சமோசாவை எக்ஸ்போர்ட் பண்றாரு. அதே சமோசாவ வந்து ரெடி டூ குக் ஃபுட்டா மாத்திருக்காரு. அதே சமோசாக்கு தேவையான அடிஷனல் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் சப்போர்ட் சிஸ்டத்த அவரே உருவாக்கியிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே ஒரு விஷயம் தான்.
அவர் வந்து வழக்கம் போல ஒரு சமோசாவ செஞ்சு வறுத்து வித்து அதனுடைய லாபத்த எடுக்கணுன்றத விட, அந்த கிரவுட்ல இருந்து வெளியில வரணும். 4 பேரு மாரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வித்தியாசமா யோசிக்கணும்னு சொல்லி, ரெடி டூ குக் ஃபுட்டா அந்த சமோசாவ கன்வெர்ட் பண்ணாரு. அந்த சமோசா செஞ்ச சமோசாவ, பிரிப்பேர் பண்ண சமோசாவ ஃப்ரோசன் சமோசாவா கன்வெர்ட் பண்ணி, அந்த ஃப்ரோசன் சமோசாவோட லைஃப் ஷெல்ஃப இன்கிரீஸ் பண்ணி, இன்னைக்கு அத வந்து ஃப்ரீசர்ல வச்சு, நல்லா ஃப்ரோஸ் பண்ணிட்டு, அத வந்து எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். எவ்வளோ நாள் வேணா வச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட 6 மாசம் ஒரு ஷெல்ஃப் லைஃப்ல வச்சு, அத நம்ம வீட்ல எல்லாரும் அப்பளம் பொரிச்சு சாப்பிடுற மாரி இன்னைக்கு சமோசா பொரிச்சு சாப்பிடக்கூடிய சூழ்நிலைக்கு, இந்த மாரியான மாற்றத்த கொண்டிருக்கோம். அதே சமோசா தான். அந்த செயல்திறனும், அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியும் இன்னைக்கு வேற லெவல்ல இந்த சமோசா இன்னும் பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காரு.
பொதுவாகவே பெண்களை பொறுத்தவரையில் நல்லா படிப்பாங்க. இன்னைக்கு உயர்கல்வியாக இருக்கட்டும், பட்டப்படிப்பாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்டை செட் பண்ணக்கூடிய ஒரு பவர் வந்து விமனுக்கு இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ பெண்களுடைய பங்களிப்பு ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டத்தில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல குடுக்கலாம்னு நெனைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாங்க சொன்ன இந்த 12,800 ஸ்டார்ட் அப் நிறுவனத்துல கிட்டத்தட்ட 40%க்கும் மேல விமன் ஃபவுண்டர்ஸ் தான் இருக்காங்க. அந்த விமன் ஃபவுண்டர்ஸ் இன்னைக்கு நாங்க கொண்டு வந்திருக்க ஸ்கீம்ல இப்ப டான்சீட்னு ஒரு அப்ளிகேஷன் ஓப்பனா இருக்கு. நான் முன்னாடி சொன்னது போல ஒரு ஐடியாவ நீங்க சொன்னீங்கன்னா ரூ. 3 லட்சம். அந்த ஐடியாவ அடுத்த லெவல் ப்ராடக்ட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு ரூ. 7 லட்சம். அந்த ப்ராடக்ட்ட நீங்க நல்லபடியா பண்ணி ஸ்கேல் அப் பண்ற அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, ஸ்டார்ட் அப் டீம்ல டான்சீட் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கு. இப்ப டான்சீட் 8.0 அப்ளிகேஷன் ஓப்பனா இருக்கு. நீங்க அத அப்ளை பண்ணலாம். அது மூலியமா பெண்களா இருந்தா 15 லட்சம் நாங்க குடுக்குறோம். சாதாரண ஒரு நிறுவனமா இருந்தா 10 லட்சம் குடுக்குறோம். கிளைமேட் ஆக்ஷன் இருந்தா 15 லட்சம் குடுக்குறோம். ஸோ நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம பவர் ஹவுஸ்ன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையை யோசிச்சாலே போதும். உங்களுக்கு 3, 7, 10லேருந்து 15 லட்சம் இங்க பண உதவிகள் கிடைக்குது. அது ரொம்ப முக்கியமான தேவை. Financial support system. இத தவிர்த்து இந்த பெண்களுக்கு நிறைய ட்ரெய்னிங்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கன் சென்டரோட சேர்ந்து விமன் பிசினஸ் கம்யூனிகேஷன் சொல்லி நிறைய விஷயத்த நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தொழில் முனைவரா நீங்க ஆகும்போது, ஒரு தொழில் முனைதல் மாரி பேச ஆரம்பிக்கணும். ஒரு ஸ்டார்ட் அப்பா இருக்கும்போது ஒரு ஸ்டார்ட் அப் மாரியான லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசணும். ஸோ அப்படிப்பட்ட முயற்சியிலேருந்து நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நிறைய அவங்க புரிஞ்சுக்கிட்டு, ப்ராபப்ளி இந்த எஸ்ஐடிமான நிறுவனங்கள் வந்து இன்ஸ்டிடியூஷன் வந்து இதுக்கு இந்த நிறுவனத்தினுடைய இந்த இன்ஸ்டிடியூஷனுடைய ஹெட்ஸ் அதை புரிஞ்சுக்கிட்டு, இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டே நாங்க என்ன பண்றோம், ப்ரீ இன்குபேஷன் சென்டர்ஸ்னு சொல்லி உருவாக்கிட்டு இருக்கோம். டயர் 2, டயர் 3, டயர் 4 சிட்டிஸ்ல. இந்த ப்ரீ இன்குபேஷன் சென்டர்ஸ் என்னன்னா, இந்த மாதிரியான எண்ணங்களை உருவாக்குறதுக்கு கல்லூரியிலிருந்து வரக்கூடிய ஐடியாஸை பெரிய லெவல்ல கொண்டு போறதுக்கு கார்ப்பரேட்ஸோட சேர்ந்து வேலை செய்யும். For example Bosch, Hero Honda, அப்புறம் இந்த மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்களா டெக்காத்லான், இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் என்ன பண்றாங்க, ஓப்பன் இன்னோவேஷன் சேலஞ்சஸ்ன்னு சொல்றோம். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நிறுவனத்துல இருக்கக்கூடிய சில சேலஞ்சஸ, சில ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் எங்க கிட்ட குடுக்குறாங்க. அதை நாங்க இந்த மாதிரியான கல்லூரிகளிலையும் இதுக்கு அந்த ஸ்டார்ட் அப்ஸ் ஐடியா இருக்கிறவங்க கிட்டயும் கேட்டு அந்த சொல்யூஷன் எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து அந்த சொல்யூஷனை ப்ராடக்டா அந்த நிறுவனம் எடுத்துக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பாஷ் கிட்ட நாங்கள் ஒரு ஓப்பன் இனோவேஷன் சேலஞ்ச் பண்ணும்போது கிரீன் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. அதில் ஒரு கல்லூரியில் ஒரு பிஹெச்டி ஸ்காலராக இருக்கிற ஒரு விமன் ஃபவுண்டர் தான் ஒரு அழகான கிரீன் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ப்ராடக்ட்டை வந்து பாஷ் நிறுவனம் இப்போ வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி அதை அவங்க அக்யூர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இப்போ ஸ்டார்ட் அப் எம்எஸ்எம்இ ஆஃபீஸர்ஸ்டெல்லாம் பேசும்போது, எங்கள்கிட்ட நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க, பட் மக்கள் தான் அதை பயன்படுத்த மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறத நான் கேள்விப்படுறது உண்டு. பொதுவாக இப்போ நம்ம பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்கன்னா அதுக்கான ரீச் அப்படின்றது பெருசு. இதே இது நீங்கள் மதுரை, தூத்துக்குடி, இல்லை சேலம், கோயம்புத்தூரில் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு செகண்ட் கேட்டகரியாக தான் வந்து மீடியா ஹவுஸே பார்க்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸ்டார்ட் அப் டிஎன்ல குறிப்பாக ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை பரவலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஒரு பயனாளிகளாக மாறக்கூடிய வகையில் உங்களுடைய வசதிகள் அப்படின்றது இருக்கா? இல்லை சென்னையில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பெனிஃபிட் ஆகிறாங்களா?
எங்களுடைய நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 11 பிரான்ச் இருக்கு. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரி. இப்போ நான் சொன்ன இந்த 12,800 ஸ்டார்ட் அப்ஸ்ல கிட்டத்தட்ட 50%க்கும் ஈக்குவலா நான் மெட்ரோ சிட்டிஸ்ல தான் இருக்காங்க start ups. For example, Chennai தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் ஹப். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ஸ். இங்க வந்து 12,000த்துல 50% இருக்கிறாங்கன்னா ஆல்மோஸ்ட் 50% மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்ல ஸ்ப்ரெட் ஆயிருக்காங்க. நீங்க சொன்ன டயர் 2, டயர் 3 சிட்டிஸ்ல நாங்க கொண்டு வர ஸ்கீம்ஸ்லுமே இந்த டயர் 2, டயர் 3 சிட்டிஸ்க்கான முக்கியத்துவத்தை நாங்கள் நிறைய கொடுக்குறோம். நான் இப்போ சொன்னது போல இந்த ப்ரீ இன்குபேஷன் சென்டராக இருக்கட்டும், அவங்க அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு இப்போ கிராமம் தோறும் புத்தொழில்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். இந்த கிராமம் தோறும் புத்தொழில் ஸ்கீம் வந்து ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் ஒரு புது விஷயமான தொழிலை உருவாக்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம். இந்த சப்போர்ட் சிஸ்டத்துக்கு நாங்களும் துணையா வரோம்னு சொல்லி இன்னைக்கு top corporates like HCL foundation அவங்களுடைய சிஎஸ்ஆர் மூலியமா இந்த சப்போர்ட் சிஸ்டத்தை சேர்க்கிறாங்க. ஸோ பேசிக்லி இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த கிராமத்துக்கு இல்லை வந்து டயர் 2, டயர் 3 சிட்டிஸ்க்கு அப்படின்ற ஒரு டிஃப்ரென்ஸை வந்து பெரிய லெவலில் மாற்றிட்டு வரோம்னு நினைக்கிறேன்.
Thank you sir. ரொம்ப இன்சைட்ஃபுல்லாக இருந்தது இந்த conversation. Thank you so much.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியும். ஆனா அந்த பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்றது, எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியுமா? அதுக்காக தான் ET Tamil presents power of wealth. இந்த ஈவெண்ட்ல எஸ்ஐபில எப்படி இன்வெஸ்ட் பண்றது, ETFல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி நகை சீட்டு போட்டு நகை சேர்க்கிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாம் எப்படி அடைக்கிறதுன்னு ரொம்ப விரிவா டிஸ்கஸ் பண்ண போறாங்க. யார் சொல்ல போறாங்கன்னு பாக்குறீங்க? இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டாப் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட நாலேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ல டைரக்டா கலந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஜனவரி 31 MMA management சென்டர்ல நடக்கக்கூடிய இந்த ஈவெண்ட்ல கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற இந்த லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ET Tamil சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே 150 சீட்ஸ் எக்ஸ்க்ளூசிவா புக் பண்ணிருக்காங்க. ஸோ கலந்துக்கோங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.